இந்தியா தன்னுடைய நலனை பாதுகாக்கிறதுக்காக எந்த அளவுக்கு போகுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னு சொன்னால், அங்கே ஆயுத போராட்டம் நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மன்னர் ஒருத்தர் இருக்கிறாப்புல, அவர் பீரேந்திரா. அவர் வந்து மக்களுடைய கோரிக்கை சரிதானே அப்படிங்கிற வகையில் வந்து கொஞ்சம் மனசு மாறுறாப்புல. பீரேந்திராவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சீன ஆதரவாளர் என்கிற வகையில் வந்து அவர் ஒரு மாற்றத்துக்கு துவக்கி வரும்போது ஒரு நாள் அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மன்னர் குடும்பம் எல்லாம் இரவு விருந்துக்காக ஒன்று கூடுறாங்க. அப்படி ஒன்று கூடக்கூடிய நேரத்தில் இளவரசராக இருந்த தீபேந்திரா பயங்கரமாக குடிக்கிறாப்புல. குடிச்சிட்டு யார்ட்டையோடையோ ஃபோனில் பேசுகிறாப்புல. திடீர்னு மயக்கமடைஞ்சு விழுகிறாப்புல. மயக்கமடைஞ்சு விழுந்தவரை மன்னருடைய அரண்மனை படை அவரை தூக்கிட்டு போய் ஒரு இடத்துல படுக்க வைக்கிறாங்க. இளவரசர் குடிச்சிருக்கிறாரு, மயக்கம் அடைஞ்சு கிடக்கிறாப்புல, அவர் என்ன வேணாலும் ஆகலாம், அவருக்கு என்ன வேணாலும் தேவைப்படலாம் என்கிற வகையில் அங்கே ஆளுங்க இருக்கணும், பாதுகாப்பு படை அவங்க கூட இருக்கணும். இதெல்லாம் கவனத்தில் வச்சுங்க. இதெல்லாம் இருந்துச்சா இல்லையாங்கிறது ஏன் முக்கியம்னு சொன்னால், கொஞ்ச நேரம் கழிச்சு தீபேந்திரா முழுக்க இராணுவ உடை தரித்து கொண்டு கையில் ரெண்டு நவீன துப்பாக்கிகளோட வர்றாப்புல. அவங்க அப்பா, அதாவது மன்னர், மகாராணி, அத்தை, அத்தை கணவர், தன்னுடைய சகோதரன் சகோதரி உட்பட எட்டு பேரை சுட்டு கொல்றாப்புல. கொன்றது மட்டும் இல்லாம தன்னைத்தானே சுட்டுக்கிட்டு விழுந்துடுறாப்புல. தன்னைத்தானே சுட்டுக்கிட்டவர் கோமால இருக்கிறாப்புல. கோமால இருந்து நாலாவது நாள் அவர் இறந்து போயிடுறாப்புல. இதுல வந்து என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, இளவரசர் தீபேந்திரா ஒருத்தங்களை காதலிச்சதாகவும் அந்த காதல் திருமணத்துக்கு வந்து அரச குடும்பம் தடையாக இருந்ததாகவும் அதுக்கு ஆத்திரப்பட்டு தான் இந்த கொலையை நிகழ்த்திக்கிட்டதாகவும் சொல்லப்பட்டது. உண்மை அதுவல்ல அப்படின்னு சந்தேகம் கிளப்பினவங்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த துப்பாக்கி சூடும் போது தீபேந்திராவோட மாமா, அதாவது மகாராணியோட சகோதரர் ஞானேந்திரா அந்த இடத்துல இல்லை. ஞானேந்திராவோட குடும்பம் எந்த வகையிலையும் துப்பாக்கி சூட்டில் வந்து பலியாகலை, பாதிப்படையலை. அதே மாதிரி இவர் அங்கிருந்து வரும்போது இவரை பாதுகாப்பாக கொண்டு போய் விட்ட அரச படை அவருக்கு பக்கத்தில் நின்று கவனிச்சிருந்தா அவர் இப்படி துப்பாக்கியோட வர்றதை தடுத்து நிறுத்தி இருக்கணும், அவங்களுக்கு இடையில மோதல் நடந்திருக்கணும் என்கிற வகையில் பாதுகாப்பு படைக்கும் இவருக்கும் இடையில எந்த மோதலும் நடக்கலை, எந்த தடையும் இல்லாமல் வந்து சுட்டிருக்கிறாப்புல. மன்னரும் மன்னர் குடும்பம் எல்லாம் கொண்டாட்டத்தில் இருக்கக்கூடிய இடத்துலையும் பாதுகாப்பு படை இருந்துச்சு. அந்த பாதுகாப்பு படையும் எந்த எதிர்வினையும் மாற்றலை. அதையும் தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, இவர் தன்னைத்தானே தற்கொலை பண்ணிக்கிட்டதா சொல்லக்கூடிய விஷயத்துல அவர் வலதுகை பழக்கம் உடையவர். ஆனா அவர் தலையில சுட்டுக்கிட்டதுங்கிறது வந்து இடது பக்க தலையில சுட்டிருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு அரண்மனை சதி. இதுக்கு பின்னாடி அவருடைய தாய்மாமன் ஞானேந்திரா இருந்தார் என்பது மட்டுமல்ல, ஞானேந்திராவுக்கு பின்னாடி இந்தியா இருந்தது என்கிற விமர்சனம் நியாயமானதாக இன்னைக்கு வரைக்கும் உலகம் முழுக்க பார்க்கப்படுது. இதை வந்து நாம புறந்தள்ளுறதுக்கு இல்லை.